Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது மார்க் நற்செய்தி இயல் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலப்புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலப்புலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். இந்த வார்த்தைகளின் விழுமியங்களோடு வாழ்ந்து தளராத தைரியத்துடன் மறை சாட்சிகளாய் மரித்து புனிதர்களான பெண்கள் பெர்பத்துவா மற்றும் பெலிசித்தம்மாள் வாழ்வை இங்கு காண்போம் வாருங்கள். இவர்கள் இருவரும் மூன்றாம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்காவில் கார்த்தேஜ் என்ற ஊரில் பிறந்தவர்கள். பெர்பத்துவா ஒரு அரச குல கிறிஸ்தவ தாய்க்கு பிறந்தவர். ஆனால் தந்தையோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்பட்டார். தாயின் வழிகாட்டுதலால் கிறிஸ்தவ நம்பிக்கையை விடாது வாழ்ந்த இவர் இயேசுவை மறுதலிக்காத காரணத்தால் தன் கை குழந்தையுடன் சிறைப்பிடிக்கப்பட்டார். ஏனெனில் அப்போது வேத கலாபனை நடந்து கொண்டிருந்தது. மாமன்னன் செப்திமுஸ் செவருஸ் கிறிஸ்தவர்களை ரோமானிய கடவுளை வணங்கு, இல்லையெனில் கொடிய விலங்குகளுக்கு உன்னை இரையாக்குவேன் என்று எச்சரித்து அதன்படியே பலரை கொன்றான். பெர்பத்துவாவின் பணிப்பெண் தான் பெலிசித்தம்மாள். இவரும் ஒரு கிறிஸ்தவ பெண். இவர் கர்ப்பிணியாக இருந்த போதிலும் துணிச்சலுடன் சிறை சென்றார். சிறையில் இவரும் பெர்பத்துவாவும் வேறு சில பெண்களும் சேர்ந்து இயேசுவை காட்சியாக கண்டு புகழ்ச்சி கீதங்கள் பாடியும் இயேசுவை போற்றி துதித்தும் மகிமைப்படுத்தி மகிழ்ந்தார்கள். பல கொடுமைகளுக்கும் அசையாமல் இருந்த இவர்களது இறை நம்பிக்கையை கண்ட மாமன்னன் அவனது பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது விளையாட்டு மைதானத்தில் மக்கள் முன் வேடிக்கை காட்ட விலங்குகளுக்கு இவர்களை இரையாக்கி கொன்றான். இவர்களும் மடிந்தார்கள். அன்பானவர்களே, இறை நம்பிக்கைக்காக தங்கள் இன்னுயிரையும் துச்சமாக எண்ணி புனிதர்களான புனித பெர்பத்துவா, புனித பெலிசித்தம்மாள் இவர்களது விழா மார்ச் ஏழாம் நாள் நாம் திரு அவையால் கொண்டாடப்படுகிறது. இவர்களது வாழ்வு கிறிஸ்தவர்களாகிய நம் வாழ்விலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆம், அப்போது நாமும் புனிதராகலாம். வாருங்கள். என்னை தெரிந்தாய் கருவினிலே, அணைத்து கொண்டாய் அன்பினிலே, தனையறிய தரணியெல்லாம் தன் கரத்தில் தாங்கிக் கொண்டாயந்தன் தேவனோடு தான் என்றும் நானும் வாழத்தான். அர்ச்சனை பூவாய் ஈசன் உம்மில் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே. Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.